Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வீட்டில் இருந்துகிட்டே எவ்வளோ சுலபமாக லாபமாக சேமித்து வைக்கலான்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டுமே உங்களுக்கு வந்து savings பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். The first time என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக பி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். எனக்கு தெரிஞ்ச நாலு டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து நம்ம எவ்வளோ சிக்கனப்படுத்தி பணத்தை வந்து சேமிக்கலாம் அப்படின்றத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து வெஜிடேபிள் வாங்குறதுக்கு, அதாவது காய்கறி வாங்குறதுக்கு நீங்கள் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி எப்பயுமே காய்கறியை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நான்லாம் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னா, சந்தைக்கு தான் போவேன். சண்டே வந்து சந்தை இங்கே நடக்கும். என்னோடய சேனலில் நிறைய வந்து சண்டே மார்க்கெட்டு ஹைதராபாத் அப்படின்னு நான் போட்டிருப்பேன். வேணுன்றவங்க செக் கூட பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி வாரத்துக்கு தேவையான எல்லா காய்கறியுமே வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி வாங்கும்போது நம்மளுக்கு அமௌண்ட்டு வந்து நிறைய வந்து ஸ்டோர் ஆகும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ஆன்லைன் பேமெண்ட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துலலாம் பண்ணவே கூடாது. ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட் நம்ம பண்ணும்போது ஏகப்பட்ட காய்கறி வாங்கி வச்சுருவோம். தேவையே இல்லாமல் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கையில் வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து கையில் கேஷாக எடுத்துகிட்டு தான் அந்த மாதிரி ச வெஜிடேபிள் மார்க்கெட்ஸ்லாம் வந்து நீங்கள் போகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உங்களுக்கு வேணும், எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ வாங்கக்கூடாதுன்னு. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது இஷ்டத்துக்கு நம்ம வாங்கிடுவோம். ஸோ அமௌண்ட்டு நம்மளால் சிக்கனப்படுத்தவே முடியாது. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்டு டிப்பு வந்து க்ராசரிஸு. நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற மளிகை ஜாமான் ஐட்டம் நம்ம வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்கணும்னா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவையோ நம்மளுக்கு தேவைப்படுற எல்லா மளிகை ஜாமானும் லிஸ்ட்டு போட்டு தான் வாங்கணும். ஏன்னா லிஸ்ட்டு போட்டதை மட்டும் நம்ம வாங்கணும்னா ஈஸியாக நம்ம வந்து சுலபமாக சிக்கனப்படுத்தலாம். அதுவே நம்ம கடைக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டு லிஸ்ட்டுலேயே இல்லாத பொருளெல்லாம் நிறைய பேர் வாங்கி நிறைய அமௌண்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. லிஸ்ட்டில் இருக்கிற பொருளை மட்டும் கடையில் போயிட்டு வாங்கி சிக்கனமாக வந்து நம்ம சேமிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சிலர்லாம் வந்து தொடர்ந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் கொஞ்சம் காலியாக உடனே போய் கடைக்கு போய் வாங்க சொல்லுவாங்க. ஸோ வாரத்துக்கு இதிலே வந்து ரெண்டு மூணு டைம் வந்து வாங்குறதுனால அமௌண்ட்டு வந்து அவங்களுக்கு போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு சேவிங்ஸுமே இருக்காது. அதுவே நீங்கள் லிஸ்ட்டு போட்டு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு வாங்கி ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுலேயுமே உங்களால் வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து சிக்கனப்படுத்த முடியும். மூணாவது டிப்பு வந்து ரொம்ப முக்கியமான டிப்பு.
ஹோட்டல் வந்து நிறைய பேர் இப்போ வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ட்ரெண்டிங்கில் வந்து இப்போ ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்றது, வீடியோ எடுத்து போடுறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, இப்படிலாம் தான் போயிட்டுருக்கு. இது வந்து நான் தப்புன்னு சொல்ல விரும்பலை, அது வந்து அவங்கவுங்களுடைய இஷ்டம் தான். ஆனால் ஹோட்டல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம இந்த மந்த்து ஹோட்டல் போகிறோம், நம்மளால் சேவிங்ஸில் இந்த அமௌண்ட்டை வந்து போட முடியுமா, நம்ம கையில் பணம் தங்குமா அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா ஹோட்டல் போனோன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் நம்ம ஆர்டர் பண்ணுவோம், அதுக்கேற்ற அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்துட்டு தான் வந்து ஹோட்டல்லாம் வந்து நம்ம போகணும். நாலாவது டிப்பு வந்து ஸ்நாக்ஸ்லாம் நம்ம வெளியில் போய் வாங்கக்கூடாது. வீட்டில் நேச்சுரலாக வந்து நம்ம எவ்வளோ சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அது செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கும் வந்து அதிகமான அமௌண்ட் வந்து இதுக்கு வந்து செலவழிக்காத மாதிரியும் இருக்கும். ஏன்னா ஸ்நாக்ஸுக்கெலாம் வந்து நிறைய அமௌண்ட் வந்து நிறைய பேர் செலவு பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நம்மளே வீட்டில் ஹோம்மேடாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த நாலு டிப்பையுமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.